நல்லா காரசாரமாக நாட்டுக்கோழி குழம்பு கிராமத்தில் எப்படி வைப்பாங்களோ அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. சண்டேனா இந்த மாதிரி சாப்பிட்டா தான் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு வாணலியில் ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் நல்லா வணக்கி எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு வணங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கி வந்துடுச்சு. இதில் நம்மளுக்கு தேவையான அளவு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். நான் இது வீட்லேயே வறுத்தடித்த சிக்கன் மசாலா. இதோட இதோட ரெசிபி ஏற்கனவே சேனலில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. கறி மசாலா தூளுங்கிற டாப்பிக்கில் இருக்கும். இப்போ நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இந்த சூட்டுலேயே வணக்கி விடுங்க. வணங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ எந்த பாத்திரத்தில் நம்ம குழம்பு வைக்க போகிறோமோ அதில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, பட்டை, கருவேப்பிலை தாளித்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க ஒரு கப்பு நிறையா. உங்களுக்கு பச்சை மிளகாய் டேஸ்ட் பிடிக்குன்னா ஒன்று ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பழுத்த தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வணக்கி விடுங்க. பழுத்த தக்காளி சேர்த்துட்டு நல்லா வணங்கி வரணும், இல்லைன்னா டேஸ்ட்டாக இருக்காது குழம்பு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எந்த அளவுக்கு கறி எடுத்துருக்கோமோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கிலோ எடுத்திருக்கேன், அதனால் ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா அதையும் வணக்கி விடுங்க. இது எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வரைக்கும் வணங்கி வரணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனை இதோட சேர்த்துடலாம். நல்லா நாட்டுக்கோழிங்கிறதுனால இலை நாட்டுக்கோழி, அதனால் ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்குள்ளேயே வெந்துருச்சு. நீங்கள் வாங்குகிற கோழி எப்படி இருக்குமோ அதை பொறுத்து வாங்கிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ப்ரெஷர் குக் பண்ண போகிறீங்கன்னா இதே ப்ரொசீஜர் தான். நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம கறியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் ரெண்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா மஞ்சத்தூள் கவுச்சி ஜாஸ்தியாக இருக்கும் நாட்டுக்கோழிங்கிறதுனால. அதனால் இந்த ஸ்டேஜில் கறிக்கு உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் பிடிச்சிக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். கறியை நல்லா பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டு மூடி போட்டு வச்சிங்கன்னா இப்போ இந்த கறியிலேயே தண்ணி விட்டு வருங்க. கண்டிப்பாக எந்த நாட்டுக்கோழியாக இருந்தாலும் அதில் தண்ணி விட்டு வரும், அது வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி எந்த வித குழம்புல தண்ணியும் சேர்த்தாதீங்க. மறுபடியும் ஒருக்கா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வைங்க. இதில் ஒரு அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளருக்கு மேலேயே தண்ணி வரும். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி விட்டு வந்ததுக்கு அப்புறமா இதனோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். இதே முறையில் நீங்கள் வச்சிங்கன்னா மட்டனாக இருந்தாலும் சரி, சிக்கனாக இருந்தாலும் சரி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை ஊற்றிட்டு கொஞ்சமாக மிக்சி ஜார் கழுவி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் மூடி போட்டு வைங்க. இந்த மசாலா பச்சை வாசனை போகணும். அதுக்காக காரம் கம்மியாக இருந்ததுனா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிங்கன்னா இந்த தனி மிளகாய் தூள் சேர்த்தக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு நாலு நிமிஷம் நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், கறி நல்லா இந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் ஒதுங்கி ஓரளவுக்கு வெந்துடும். ஒரு கால் பகுதி வெந்துருங்க. அந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா எந்த அளவு நீங்கள் குழம்பு வைக்க போகிறீங்க, எத்தனை பேர்த்துக்கு வைக்க போகிறீங்களோ அதை பொறுத்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு எங்கள் வீட்டில் எப்போவுமே தண்ணியாட்ட தான் வைப்பேன். காலையில் இட்லிக்கு வச்சேன்னா நைட்டு இட்லிக்கு வரைக்கும் வச்சுக்குவோங்க, டின்னர் வரைக்கும். உங்கள் வீட்டில் கொஞ்சம் திக்காக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. சிக்கன் குழம்பு இது உண்மையிலேயே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீக் கமெண்ட் பண்ணிடுங்க. டைம் இருக்கிறப்ப சிக்கன் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள். இப்போ உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு மூடி போட்டு வச்சுட்டேங்க. மூடி போட்டு நல்லா இப்படி கொதிச்சு வர்றதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொடுங்க. அப்பப்போ எடுத்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கரெக்டாக சிக்கன் வேகிறதுக்கான டைம் எடுத்துக்கிச்சு. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துலேயே ஒரு கால்வாசிலேருந்து முக்கால்வாசி வெந்துருச்சுங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா சிக்கன் வெந்துருச்சு. சிக்கன் வெந்துருச்சான்னு எப்படி பார்க்குறதுனா, எலும்போடு இருக்கிற சிக்கன் பீஸ் எடுத்து நல்லா இப்படி அமுத்தி பார்த்தீங்கன்னா தோல் விட்டு வந்துருச்சுன்னா சிக்கன் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட சாப்பாட்டோட பரிமாறுங்க. இப்போ காரசாரமாக கொங்கு நாடு ஸ்பெஷல் chickenkulambu ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே chickenkulambu வைக்கிறீங்கன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா டேஸ்ட் கொடுக்காது. சுட சுட சாப்பாட்டில் சுருக்குன்னு chickenkulambu ஊற்றி சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.
நீ வந்துட்டேன்னு சொல்லு, நான் சொல்லிட்டேன் எல்லாத்துக்கிட்டையும்.
யாரெல்லாம் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுவீங்களோ அவங்க கமெண்ட் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.